வணக்கம் friends, welcome to my YouTube channel. இந்த பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இயந்திரத்தில் அரைச்ச மிளகாய் தூள் தான். இந்த மிளகாய் தூள் வந்து எவ்வாறு அரைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த காணொலியில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வரணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரைஸ் மில்லுக்கு வந்திருக்கோம். இந்த ரைஸ் மில்லில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிளகா, அதுக்கு தேவையான செலவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பருப்பு, மஞ்சள், பட்டை, அதுக்கு தேவையான வந்து பார்த்தீங்கன்னா செலவுகள் அனைத்துமே போட்டு இந்த இயந்திரத்தில் அரைக்கிறாங்க. பாருங்கள் எப்படி அரைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இதான் வந்து அந்த இயந்திரம், மிளகாய்த்தூள் அரைக்கும் இயந்திரம். இந்த மிளகாய்த்தூள் அரைக்கும் இயந்திரத்தில் மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிளகாய் கொட்டிருப்பாங்க, மிளகாய் அந்த செலவெல்லாம் அடுத்தபடியாக அரைத்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் வந்து வந்து சேரும். ஓகேங்களா? இதை வந்து ஒரு சிறந்த முறை. இந்த மிளகாய் அரைக்கும் முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலான கிராமத்தில் இருக்கிற மக்கள் இவ்வாறு தான் வந்து அரைத்து சொந்தமாக மிளகாய் வளர்த்து அதிலிருந்து மிளகாய் காய வைத்து நல்லா தரமான மிளகாய் எடுத்து அவங்க வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மிளகாய் தூள் அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இதோட மெயின் அம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு தேவையான மிளகாய் தூளை வந்து பார்த்திங்கன்னா அவங்க சிட்டியில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம், நூறு கிராம், ஒரு கிலோ, இரண்டு கிலோ வாங்குவாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவை அரைத்து வைத்து அவங்க வீட்டில் நல்லா பதப்படுத்தி நல்லா ஆண்டு முழுக்க யூஸ் பண்ணுவாங்க. அதான் வந்து பார்த்திங்கன்னா இதோட ஸ்பெஷாலிட்டி. கிராமத்தில் இருக்கிறவங்க இப்படி தான் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து விவசாய நிலத்தில் விளைந்த ஒரு சொந்த மிளகா, நல்லா காரமாகவும் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தபடியாக இந்த இயந்திரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா முழுமையாக மாவாக அரைக்கணுனாக்கா இரண்டு முறை போட்டு அரைப்பாங்க. ஃபஸ்ட்டு போட்டது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி முடிச்சு இப்போ பாருங்கள், அதிலேருந்து வந்த முதல் தரம், அதை முதல் தரத்தில் சாரி முதல் முறையாக வந்த அந்த மிளகாய் பொடி தான் இங்கே இருக்குது. இது அதுக்கப்புறமா போட்டு வரும்போது நம்ம முழுமையாக மொ முதல்ல பார்த்தோங்களா வீடியோவில், அந்த முழுமையாக தூளாக வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வந்து சேரும். ஓகேங்களா? மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.